உனக்கு தெம்பு திராணி மான ரோஷம் இருந்ததுன்னா என் குடும்பத்தை கூண்டுல ஏத்தி பார்க்கலாம்.
இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் ரொம்ப வீராவேசமாக பேசியிருக்கிறாரு tr baalu அவர்கள். அவர்களிடத்துல சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வச்சு குறுக்கு விசாரணை செய்யவிருந்தார் அண்ணாமலை அவர்கள். அப்போ அண்ணன் ஆளை காணோம். எங்கே போனார் தெரியுங்களா? எங்கே ஏர்போர்ட்டில் அண்ணாமலை அவர்களே பார்த்துருக்கிறாரு. அடுத்த நாள் செய்தித்தாளில் வெளியே வந்திருக்கிறது, இவர் வந்து ஒரு போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். இப்பெல்லாம் வீரமாக பேசிட்டு அண்ணாமலை அவர்கள் இந்த குறுக்கு விசாரணை செய்யும் போது எங்கன போனீங்க, ஏன் இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு நீதிமன்றத்துக்கு வரல, இவ்வளோ வீரமாக பேசிட்டு ஏன் இன்னைக்கு வரல? அண்ணாமலை அவர்கள் டிஎம்கே ஃபைல்ஸில் இந்த tr baalu அவர்கள் செய்த ஊழல் குறித்து அவர் வெளியிட்டிருந்தார். அதற்கு இவர் மான நஷ்ட ஈடு வழக்கெல்லாம் போட்டு அந்த வழக்கில் தான் இவர் விசாரிக்கலான்னு போனால் இவர் வரல, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வரல. ஆனால் பேச்சை பாருங்க, இந்த மாதிரி வீராவேசமாக பேசி வைக்கிறது. திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உள்ள வேறுபாடு என்ன தெரியுங்களா? நடிக்கிறவங்களை தலைவராக்குனா அது திமுக, நல்லா படித்தவங்களை தலைவராக்குனா அது பாஜக. என்னுடைய குடும்பம் தான் இந்த நாடேன்னு நினைக்கிறது திமுக, இந்த நாடே என்னுடைய குடும்பம் தான் நினைக்கிறது தான் பாஜக. என் குடும்பத்திலேருந்து ஒருத்தர் தான் கட்சி தலைவராக முடியும் அப்படின்னா அது திமுக. இந்த நாட்டிலிருந்து யார் வேண்டுமானாலும் கட்சி தலைவர் ஆக முடியும் அப்படின்றது தான் பாஜக. நாளைக்கு நான் இப்போ பாஜகவில் சேர்றேன் அப்படின்னா நான் வந்து நினைக்கலாம், ஒரு நாள் பாஜகவோட தலைவராக நானும் வருவேன் அப்படின்னு நினைக்கலாம். பாஜகவின் முதல்வர் வேட்பாளராக கூட நான் வருவேன்னு நான் நினைக்கலாம். பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக கூட நான் ஒரு நாள் வருவேன்னு சொல்லி நான் நினைக்கலாம். ஆனால் திமுகவில் இருக்கிறவங்க இந்த மாதிரி நினைக்கிறது இல்லை. கனவுல கூட கனவு கூட வராது, கனவுலேயே வராது, நடக்காது அப்படின்னா அது திமுகவின் தலைவராக வர்றது தான் நடக்காத ஒரு சம்பவம். பாஜக அப்படி இல்லை. மனசை தொட்டு சொல்லுங்க, திமுக அரசாங்கம் ஆட்சி அமைச்ச பிறகு தமிழக மக்களோட நிலைமை என்னவா இருக்கு? ஒரு பெண் சுதந்திரமா ரோட்ல நடக்க முடியுதா? கல்லூரிக்கு நிம்மதியாக போயிட்டு வர முடியுதா? சொத்தை பாதுகாப்பாக வச்சிருக்க முடியுதா? சம்பாதிச்ச பணத்தை பாக்கெட்ல பத்திரமா வச்சுக்க முடியுதா? கரண்ட் பில்லு, சொத்து வரி உயர்வுன்னு எல்லாத்தையும் ஏற்றி வச்சு விட்றீங்க. பால் விலை உயர்வு எல்லாமே ஏறி போகுது. உடம்பு வசதியாக இருக்குன்னு கஷ்டப்பட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டிங் சாப்பிடணும்னு நினைக்கிறான், அதோட ரேட்டை ஏற்றி போடுறீங்க. ஏன் அப்படின்னா மது ஆலைகள் எல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. ஆனால் உங்கள் கட்சியை சார்ந்த கனிமொழி எம்பி சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா மது விலக்கு கொண்டுட்டு வருவோம், எங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் நிர்வாகிகளோ யாரும் வந்து மது ஆலைகளை நடத்த மாட்டோம் அப்படின்னாங்க. இதுக்கு மேலே ஒருபடி போய் சொன்னாங்க, தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமானதற்கு காரணம் இந்த மதுக்கடைகள் தான் அப்படின்னாங்க. ஆனால் இன்னும் மூடலை.